மாடு அளவுட அளவா சூப்பரா ஆத்தரத்து அருமையான கலை, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றாருமா. கோயம்புத்தூர் திருப்பூர் துபாய் அருள் மாடுமா, துபாய் அருள் மாடு. ஆத்தரத்து இந்த மாதிரி தானே துபாய் அருள் மாடு தானே. விழா கமிட்டி சிறப்பாக ஒரு சைக்கிள் மாட்டோட ஓடு உதவிக்க சைக்கிள் இன்னும் எக்ஸ்ட்ரா போட உதவிங்க. அழகு அழகா சும்மா நோண்டி எடுக்கிறது புரியும். நோண்டி எடுக்கிறது போட்டோகிராஃபர் உள்ளே வந்தாப்ல. ஆத்தரத்து சூப்பர் காலை, சூப்பர் வீரர், தொந்தரவு பண்ணாங்க. நல்ல வீரர், நல்ல கலை. அழகுடா என்னங்க இது? யாரா நீ? ஆத்தாரத்து என்னங்க அழகா ஆஹா தெரிவிக்க விடுதே. கலை சூ பிடிச்சி 3 பேர் மட்டும் தான் அட்டன். இதுக்கு மேல அட்டன் பண்ண 2 பேர் தான் பண்ணிருக்காங்க. நான் ஒருத்தர் அட்டன் பண்ண முடிஞ்சு பிடிச்சிப்பாரு. கடைசி ஒரு அட்டன் காலை வெற்றி பெற்றிருப்பான். மதுரை மாவட்டம் பாண்டிகோயில் மாடு பாண்டிமுனி வரார். மதுரை மாவட்டம் பாண்டிகோயில் மாடு பாண்டிமுனிப்பா. புரி என்ன பழைய பேப்பர் எரியுது மாடு. ஒருத்தர் மட்டும். மதுரை மாவட்டம் பாண்டிகோயில் பாண்டிமுனி. அண்ணே பின்னாடி மாறின விழா கமிட்டி சார்பாக ஒரு டைனிங் டேபிள் பாண்டிமுனி வெற்றி பெற்றிருப்பான். அண்ணனுக்கு ஒரே சந்தோஷம், அந்த மகிழ்ச்சி தான் உன்னை வாழ வைக்கும். சிவகங்கை சீமை கன்றமாணிக்கம் மாடு பொன்னாங்குடி அழகு நாச்சியார் ராம மாடுப்பான். பொன்னாங்குடி அழகு சொட்டத்தட்டு வீர தமிழ் மாடு வெற்றி பெற்றது. ஆனா மைக்கு ஆலடி நத்தம் குஜராத் கோவில் மாடுப்பா கருப்பு மாடு வெட்டி போட்டு விழாக்கள் சிறப்பு. அவன் தண்ணி குடிக்கும்போது தட்ட வேண்டாம், என்னதான் தப்பு பண்ணியிருந்தாலும் ஒருத்தர் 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 மாடுபடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார். விழாக்கள் சிறப்பாக ஒரு பெரிய ஐயனார் கூட டிஎஸ்பி லில்லி கிரேஸ் இருப்பான். ஒருத்தர் மட்டும் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர். காலை காலை வெற்றி பெற்றது. ஒருத்தர் மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். மாடு ஆளுகளை எப்படி மாடு வெற்றி பெற்ற விழாக்கள் சிறப்பாக ஒரு டைனிங் டேபிள் மாடு சிறுத்தப்பா மேல கொண்ட கண்ணன் சார்பாக சிங்கப்பூர் சங்கரா கோணர் மாடுப்பான். அழகு அழகு விட்டா நல்லா புரி. மாடுபடி வீரர் வெற்றி பெற்ற விழாக்கள் சிறப்பாக ஒரு கட்டில். அரே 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 அப்பா ஜம்மா குடிக்கிறாங்க. ஆவி ராம் காடு வெய்யப்பன்பட்டி அலங்காநல்லூர் வேல் பிரதேச மாதிரி வெட்டிப்பட்டு விழா கமிட்டி சார்பாக ஒரு டைனிங் டேபிள். மதுரை மாவட்டம் செல்லூர் வைக்கோல் வியாபாரி கிருஷ்ணமூர்த்தி மாடுப்பான். மதுரை மாவட்டம் செல்லூர் வைக்கோல் வியாபாரி கிருஷ்ணமூர்த்தி மாடு. குடி வைக்கோல் வியாபாரி கிருஷ்ணமூர்த்தி மாடு. இப்ப அப்படி ஒரு ஆள் மட்டும் கொண்டு கூடாது ஐயா. குடி ஒருத்தர் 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 மாறுபடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார் இருப்பான். விழாக்கள் சார்பாக ஒரு கட்டு ரவிச்சந்திரன் நினைவாக செவல் புஞ்சை மாடுப்பான். ரவிச்சந்திரன் நினைவாக செவல் புஞ்சை மாடு. அழகு அழகு அருமையா இருக்குங்க. ஜம்முன்னு சொல்லிச்சு. விட்டுருக்க மீனே நீ விட்டுருப்பா. அருமையான காலு, அருமையான வீரர். ஆஹா சூப்பரா சூப்பர். நல்ல ஜம்முன்னு பிடிச்சு விட்ட. தூங்கிடுவான் போல இருக்கு. விட்டா தூங்கிட்டே அடுத்து தூங்கிடுவான் போல இருக்கு. மாறுபடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார். திருப்பரங்குன்றம் அருள்மிகு திருக்கூடல்மலை சூட்டுக்கு ஜம்முன்னு நடந்தே போகுது. என்னெல்லாம் யாரும் பிடிக்க முடியாதா நான் சாய் மாடுறான்னு போகுது. மதுரை மாவட்டம் மகன் முருகன் பிடிச்சு பாரு. ஆனா மைக் விட்டு. மாவட்டம் தும்பப்பட்டி தினேஷ் மாடு, கனகப்பள்ளி தினேஷ் மாடு. மதுரை மாவட்டம் தும்பப்பட்டி கனகப்பள்ளி தினேஷ் மாடு. ஒருத்தர் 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 அழகு அழகு விட்டுறாத. மதுரை வாத்தியார் மாடு வாலி மாடு விட்டுப்பட்டு விழாக்கம் சார்பாக திரு கருப்பு தான். அந்த மாதிரிலாம் வரக்கூடாது. உள்ள கொஞ்சம் வெளியே போறேன். கருத்தை கொடுக்குறாங்க. ஒரு பைக் சாரி ஒண்ணு மிஸ் ஆயிருச்சு. ஹோண்டா சைன் பைக்கு வந்து வாங்கிக்கோங்க. விழா கமிட்டியில இருக்கு. வாசல் மருதுதான். MKFC அருகே சூரியப்பள்ளி தஞ்சை அவர் கட்டு நினைவாக மானோஜிப்பட்டி SPS Praveen அன்புப்பா. மானோஜிப்பட்டி SPS Praveen மாடு அன்பு. மானோஜிப்பட்டி SPS Praveen மாடு அன்புப்பா. அதோட அருமையான மாடு விட்டு கட்டி திருப்புவனம் ஸ்ரீதர் ஈபி குமார் சார்பாக ஆழ்வார்புரம் ரமேஷ் மாடு. ஆழ்வார்புரம் ரமேஷ் மாடு. ஒரு ஆள் கூட்டி போயிட்டான் பாரு, கூட்டி போயிட்டான் பாரு. ஒரு குரூப் மாடு வெட்டி போயிட்டது. விழாக்கம் சிறப்பாக ஒரு டைனிங் டேபிள் நம்பிக்கை மாடுப்பான். வீர தமிழ்ச்சி, வீர தமிழ்ச்சி தண்ணீரா மாடுப்பான். ஒருத்தர் மட்டும் குடி, ஒருத்தர் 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 அழகு அழகா ஆத்தாடி ஆத்து மாறுபடி வீரர் வெட்டி போயிட்டார். வீரருக்கு ஒரு டைனிங் டேபிள் விழாக்கம் சிறப்பாக டைனிங் டேபிள். சாத்தங்குடி மருதுதான். திருமங்கலம் சாத்தங்குடி மருது. மாடு வெட்டுப்பட்டு விழாக்கம் சிறப்பாக ஒரு டைனிங் டேபிள். மாடு பட்டாசு. ஒருத்தர் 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 நல்ல காலை விட்டாங்க. அளவு அளவு சூப்பர் காலை, சூப்பர் வீரர், மாறுபடி வீரர் வெட்டி போட்டாருப்பான். MKMC அதாவது சூர்யா பள்ளி சார்பாக தஞ்சை கட்ட நினைவாக மானோஜிப்பட்டி செந்தூர் பாலா மாடு வீராப்பா விழாக்கமிட்டி சிறப்பாக ஒருத்தர் மட்டும் மாட்டார். ஆதிசிவா பிரதர்ஸ் மாடு அளவோட அளவா சூப்பரா ஆத்தரத்து அருமையான காலை, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றாருப்பான். நாலு பெரியாம்பி மாடு அருமையான மாடு, அருமையான வீரர். விட்டா விட்டா நல்லா புடி குடியில திருப்பில்ல விருதுநகர் மாடு புளியாண்டர் கோவில் கருப்பு மாடு. மாடு சூப்பர் மாடு விட்டு போட்டு விழாக்கண்டு சிறப்பாக ஒரு டைனிங் டேபிள். மாவீரன் மணி நினைவாக காரியாபட்டி கறிக்கடை சுப்பிரமணி மாடு மீனா. காரியாபட்டி கறிக்கடை சுப்பிரமணி மாடு மீனா. மாஜித் மாடு. மாடு விட்டுவிட்டு விழாக்கம் சிறப்பாக ஒரு டைனிங் டேபிள். போலீஸ் பரமசிவம் மாடுப்பான். மாடு விட்டுப்பட்டு விழாக்கம் சார்பாக ஒரு டைனிங் சார்பாக ஒரு கட்டு. ஒருத்தர் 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 அருமையான வீரர், வீரர் விட்டு போயிட்டார் தான். சின்ன சார்பாக அகிலேஷ் பிரதர்ஸ் இருப்பான். அருமையான காலை, காலை விட்டுப்பட்டு விழாக்கம் சார்பாக ஒரு டைனிங் டேபிள். காவல்துறை அரசு நல்லா வேற யாரும் சாப்பிட்டுக்கோங்க. பொதுமக்கள் பார்வையாளருக்கு அன்னதானம் ரெடியா இருக்கு, ஏற்பாடு பண்ணிருக்காங்க. பைப்பை திறந்து தண்ணி கட்ட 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 கட்டன்னு வரும், ஜம்முன்னு குடிச்சுக்கலாம். ஏழையில் உட்காந்து பெண்களுக்கு ஆண்களுக்கு தனித்தனி இருக்கு. மாறுபடி வீரர் வெற்றி பெற்றா இருப்பான்.
ஒருத்தர் ஒருத்தர் இல்லைன்னா மற்ற ஊர்ல சடங்கு சுத்துவாங்க 50 பேர் 100 பேர் வந்து. அருமையான காலை, அருமையான வீரர், மாறுபடி வீரர், வீரர் வெற்றி சூப்பர். வீரருக்கு ஒரு கட்டில் விழாக்கள் சிறப்பாக எம் அபி அர்ஜுன் ஜீப்பு உதயமாறு விழாக்கள் சிறப்பாக ஒரு டைனிங் டேபிள். மாடு சூப்பர் மாதிரி வெற்றி பெற்றது ஒரு டைனிங் டேபிள். வெள்ளியங்குன்றம் வீரண்ணா சார்பாக சாம் கோவில் அழகி போட்டோகிராபி சாம் கோவில் மறுப்பான். அழகு அழகா ஏய் வாழை பிடிக்காத, பரிசு நல்ல பரிசு போற வாழை பிடிக்காதீங்கன்னா ஒரு சைக்கிள் விழா கமிட்டி சார்பாக ஒரு சைக்கிள் வாழை பிடிக்காத ஓட்டி விடாத, நீனே ஓட்டி விடா கொடுக்க மாட்டாங்க, ஒதுங்க ஒதுங்கி. அழகு போட்டோகிராபி சார்பாக சாம் கோவில் மாடு. ஆனா ஒதுங்குடா தம்பி, கொடுக்க மாட்டாங்க. கட்ட சொல்ல நீ ஒதுங்குடா, ஒதுங்காத சைக்கிள் ஒரு மாடு போன இதுதான் கொடுப்பாங்க. கட்டிக்கிற ராமபிரஸ் ஐயனார்களும் ரமேஷ் மாடுப்பான். ஒருத்தர் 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 ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுக்குற மாத்தி கொடுக்குறாரு. ஒருத்தர் கொடுத்து ஒருத்தர் விட்டு மத்த யாரும் தொந்தரவு பண்ணாத. நல்ல காலை, நல்ல வீரர். என்ன ஒரு படி மட்டும் விட்டுறாது விட்டுறாது. ஒரே ஒரு படி மாறுபடி வீரர், வீரர் ரெடி போயிட்டார். நான் இப்ப போன மாட்டேன் ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஓகே. மாறுபடி வீரர் ரெடி போயிட்டார். வீரருக்கு ஒரு கட்டு. ஒருத்தர் ஒருத்தர் ரெண்டு பேர் பிடிக்கிறது. மாடு வெட்டி போட்டு மாட்டுக்கு ஒரு அண்டா விழா. ஒருத்தர் ஒருத்தர் விட்டுறா விட்டுறா. நல்ல காலை, நல்ல வீரர், அழகு அழகு சூப்பரா பறக்க ஒரு காலை வெட்டுப்பட்டு ஒரு பெருங்குடி காளி பழனிசாமி மாடுப்பான். நாகூர் துய்யனர் பெருங்குடி பழனிசாமி மாதிரி காளிப்பான். டைனிங் டேபிள். சரி, கக்காணிப்பட்டி தொட்டு சிவமன் மாதிரி ராக்கெட் இருப்பான். கக்காணிப்பட்டி தொட்டு சிவமன் மாதிரி ராக்கெட். விழாக்கம் சார்பாக ஒரு கட்டு. சேது நாராயணபுரம் ராமர் கவுண்டர் மாட ஆர்பிபி வெள்ளப்பா. ஆர்பி வெள்ள புரிஞ்சுப்பா. மாடு வெட்டுப்பட்டு விழாக்கம் சார்பாக ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள். கொஞ்சம் டவர் கிடைக்கிற மாதிரி ரெடி பண்ணிடலாம். மைக்கு விட்டு விட்டு வருது. ஒரு இடத்த விட்டு நான் எம் முத்து கோட்டை எம் எம் முத்துத்தேவர் மாடுப்பான். மாடு புரிஞ்சுப்பா. கோட்டை எம் எம் முத்துத்தேவர் மாடு ஒரே ஒரு ஆள். மாடுடைய வீரர் வெற்றி மங்கையம்மன் கோவில் மாடுப்பான். மாடு வெட்டிப்பட்டு விழாக்கம் சிறப்பாக ஒரு கட்டு.
ஆனா இந்த டவர் கார்ட்லெஸ் மைக்கு டவரை கொஞ்சம் சிக்னல் கிடைக்கல, கொஞ்சம் மேல கட்டி விடுங்க கிடைக்கிற மாதிரி. ஒரு ஆள் பிடிச்ச மத்த ஆளு தொந்தரவு பண்ணாதீங்க. பின்னாடி யாரும் போகாதீங்க. மாடு ஜெயிச்சு அறிவிச்சிருக்கு தம்பி, அவர் மட்டும் தான் பிடிக்கணும். அதை விடுற அவன் பிடிச்சா நீ வாடா தம்பி. மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார். மதுரை மாவட்டம் அனஞ்சூர் மாவட்டம் மாரிமுத்து மாடு கப்பல் தான். விட்டு விட்டு நல்லா பிடிங்க, ஒரு படி மட்டும். மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு கட்டில். திருப்பூணம் விருமாண்டிப்பான். ஊமச்சிக்குளம் விருமாண்டி மாடு வெற்றி பெற்ற விழா கமிட்டி சிறப்பாக ஒரு கட்டில். அழகு அழகு விட்டா விட்டா நல்ல காலை, நல்ல வீரர், அருமையான வீரர். ஜம்முன்னு பிடிச்ச கை தட்டி விட்டா பிடிச்ச கேட்கல சத்தமா அழகு அழகு ஆடியன்ஸ் வளர்ந்தாலும் தம்பி. சுண்டு சுண்டி இழுக்கிறாப்ப வெளியூட்டு மிரட்டு நாயன் சாரு சாமிநாதன் பிரசாத் சர்வமா ஒருத்தர் மட்டும் சண்டை போடாம அந்த மூக்குநாயகர் வந்து அவர்கிட்ட கொடுங்க, அவர் அவுத்து விடாப்புல. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்பு பிடிக்காத, கொம்பு பிடிக்காத, மாடு வெட்டி பெற்றது, கொம்பு பிடிக்காத. விட்டு விட்டு விட்டு. ஐயனாருக்கு ஏதோ கோபம் வந்துருச்சு போல. ஐயா கோவை பட்டீஸ்வரர் நாதன் பிரதேச மாடுதான். அருமையான மாடு. ஆத்தாடி ஆத்து ஒரு மாடு வளர்த்தாலும் பிரம்மாண்டமா இருக்குங்க. வாங்கிக்கிறேன். மதுரை பெரிய அளவுல காந்தி புகழ்பெற்று இந்த மாதிரி சின்ன காடு தான். ரெண்டு பேர் போயிட்டீங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். காலை விட்டுப்பட்டு விழாவை சந்திரன் காயாம்பு காலை மாமன் சுலேமான் துறையில் நம்ம இந்த பேச்சு கடைசி மாடு விட்டு போயிட்டு ஒரு டைனிங் டேபிள் என்னடா அது?